தமிழில் ஒரு சில படங்களில் நடிச்சிருந்தாலும் ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்த நடிகையாக தமிழ் சினிமாவில் வளர்ந்து வர்றவர் பிரியா ஆனந்த். தமிழ் படத்தில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம்னு பிற மொழி படங்கள்லையும் நடிச்சிட்டு வர்றாரு. இவர் லியோ படத்துலையும் நடிச்சிருந்தார். அதுக்கு பிறகு பிரசாந்த் நடிப்பில் வெளிவர இருக்கிற அந்தகன் படத்தில் முதன்மை ரோலில் நடிச்சிருக்காரு. அந்தகன் படம் வர்ற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெளிவர உள்ள நிலையில் இந்த படத்தோட ப்ரொமோஷன் வேலைகள் படு பிஸியாக நடந்துட்டு வருது. இதில் பிரியா ஆனந்தும் கலந்துக்கிட்டு வர்றாரு. அவருக்கு பிடிச்ச ஃபேவரட் ஹீரோ யாருன்னா கன்னடாவில் புனித் ராஜ்குமார்னும் தமிழில் மிர்ச்சி சிவானும் சொல்லியிருக்காரு. இவர் புனித் ராஜ்குமாரோட கடைசி படத்தில் ஹீரோயினாக நடித்தவருங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் காசுக்காக வேறு வேலை எதுவும் பார்த்தீங்களான்னு கேட்ட கேள்விக்கு காசுக்காகவே ஒரு படத்தில் நடித்தேன்னு சொல்லியிருக்காரு. அந்த நேரத்தில் வீட்டுக்காக லோன் கட்ட வேண்டிய கட்டாயம் இருந்ததாம். அதனால் கதை எதுவுமே கேட்காம அந்த படத்தில் நடித்தேனும் பிரியா ஆனந்த் சொல்லியிருக்காரு. ஆனால் அது எந்த படங்கிறத அவர் தெளிவாக சொல்லலை.